அத்தியாயம் 25. சில நேரங்களில் வார்த்தைகளின் வர்ண ஜாலத்தில் எனையறியாமல் கலந்திடும் இனிப்பான பொய்கள். அந்த பொய்கள் மெய்யாயிருந்தால் ஏங்கும் மனம் உள்ளே, இதழ்கள் சிரிக்கும் வெளியே. அன்று பிரதீப் அவனுடைய அப்பா கோபாலனின் பிறந்த நாள் என்பதால் மதிய சாப்பாடு விசேஷமானதாக சமைக்கப்பட்டிருந்ததால் மதிய உணவிற்கு வீட்டுக்கு வந்திருந்தான். சந்தானலட்சுமி பரிமாறியபடியே, ஏண்டா வரும்போது மதியம் சாப்பிட சந்தியாவை கூட்டு வந்திருக்கலாம் இல்லையா என்று வினவினாள். அவள்தான் சின்சியர் சிகாமணி ஆயிற்றே, சாயந்தரம் வருவாள், அப்போது பிடித்து உன் டிஃபனை அவள் வாயில் திணித்து விடு என்றார் கோபாலன். எடுத்தது கண்டேன் இற்றது கேட்டேன்னு ராமர் வில்லை ஒடித்ததை சொல்வார்கள். அதுபோல் தட்டில் போடுவதை நிமிஷத்தில் காலி பண்ணுவதில் குறைச்சல் இல்லை, ஆனால் வாய் மட்டும் கிழியுது என்று கரண்டியை சப்தம் எழுப்பினாள் சந்தானம். அப்போது போன் மணி ஒலிக்க பிரதீப் எழுந்து போனை எடுத்தான். என்ன, எப்போது? மலர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, நாங்கள் நேரே அங்கே வந்து விடுகிறோம் என்று பதற்றமாய் பேசியவன், என்னடா என்று பதறிய தாய் தந்தையரிடம், அண்ணன் சித்திக்கு திரும்பவும் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சான், கனகம் போன் பண்ணினாங்க என்று கையை கழுவியவாறு விவரம் சொன்னான். என்னது என்று போட்டது போட்டபடி எழுந்த சந்தானலட்சுமி வாசலுக்கு பாய கை கழுவி கொண்டு கோபாலனும் பிரதீப்பும் பின்னால் ஓடினார்கள். ஐசியூவில் அன்னம் அனுமதிக்கப்பட்டு இருந்தாள். வாசலில் கவலையுடன் கோபாலன், சந்தானலட்சுமி, பிரதீப், கனகம், ஆடியபாதம் ஆகியோர் காத்திருந்தனர். பிரதீப், சந்தியாவுக்கு போன் பண்ணி விவரம் சொன்னியா என்று சந்தானம் கேட்டாள். அப்போதிலிருந்து ட்ரை பண்றேம்மா, செல்போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கா என்று கவலையுடன் கூறினான். என்னடா இது, இப்போ போய் இப்படி பண்ணியிருக்கா என்று கோபாலன் சலித்து கொண்டிருக்கும் போது டாக்டர் வெளிப்பட்டார். எல்லோரும் கவலையுடன் அவரை சூழ்ந்து கொள்ள, அவங்களோட கடைசி நிமிடங்களில் பேஷண்ட் இருக்காங்க, பேச வேண்டியவங்க பேசிக்கங்க என்று கூறிவிட்டு துயரமான அந்த சூழ்நிலையை சகித்து கொள்ள முடியாமல் டாக்டர் அந்த இடத்தை விட்டு அகன்றார். அன்னம் சோர்ந்த விழிகளை திறந்து சந்தானலட்சுமியை பார்த்து பார்வையிலேயே அவளை அருகே அழைத்தாள். சந்தானோ, பிரதீப்பை அனுப்பி சந்தியாவையும் ஆதித்தனையும் கூட்டிட்டு வர சொல்லு. அண்ணனை அனுப்பி சந்தியாவோட நகைகளை எடுத்து வர சொல்லு. சந்தானலட்சுமி திரும்பி கணவரையும் மகனையும் பார்க்க இருவரும் வெளியேறி எதிரெதிர் திசைகளில் விரைந்தனர். சந்தானோ, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? அன்னம் திணறினாள். என்னடி சொல்லு? சந்தானலட்சுமி பதறினாள். இல்லடி வேணா. அன்னம் விழிகளை மூடிக்கொள்ள இமைகளை தாண்டி கண்ணீர் வழிந்தது. அதற்குள் கோபாலன் திரும்பி வந்துவிட சந்தானலட்சுமி கணவரிடம் இருந்து நகைப்பெட்டியை வாங்கி கொண்டு அவரை தனியே அழைத்து போனாள். அந்த தயானந்தனின் வீடு தெரியும் இல்லையா? மனைவியின் எண்ணத்தை புரிந்து கொண்ட கோபாலன் கேட்டார். அன்னத்திற்கு ஏற்கனவே முடியல, அந்த அயோக்கியனை பார்த்தா தாங்குவாளா?
அவனை பார்க்காவிட்டால் தான் துடித்து போவாள். என்ன சந்தானம் சொல்ற? சாக கிடக்குறா. அவனை எந்த அளவுக்கு அவன் நேசிச்சாள்னு எனக்கு தான் தெரியும். சாகும்போது அவன் முகத்தை பார்த்துட்டு சாகட்டும். போங்க, போய் கூட்டிட்டு வாங்க. மனைவியின் முகத்தை ஒரு தரம் பார்த்த கோபாலன் மீண்டும் வெளியே விரைந்தார். சந்தானலட்சுமி அன்னத்தின் அருகே வந்தாள். சந்தானோ, ஆடிய பாத அண்ணனையும் கனகத்தையும் கூப்பிடு. அவர்கள் வந்தனர். அன்னம் சோர்வாய் அவர்களை பார்த்தவாறு, அண்ணா, நீங்களும் கனகமும் எனக்கு ரொம்ப உதவியா இருந்தீங்க. உங்க துணையால தான் நான் சின்ன இட்லி கடையை அம்மா உணவகமா மாத்தினேன். அது இனிமேல் உங்க ரெண்டு பேருக்கும் தான் சொந்தம் அக்கா என்று கனகம் அழுக ஆடிய பாதம் ஆடியே போய்விட்டார். அம்மா, அது உன் உழைப்பில் வளர்ந்தது. அதை போய் அப்படியே தூக்கி எங்கள் கையில் கொடுக்கிறியே. அதன் அருமை தெரிஞ்சவங்க கிட்ட தான் கொடுக்கிறேன். அன்னம் விழிகளை மூடிக்கொண்டாள். அங்கே பிரதீப் சந்தியாவை தேடி அவளது அலுவலகத்திற்கு ஓடினான். வரவேற்பு பகுதியில் விசாரிக்க சந்தியா காலையில் வேலைக்கு வந்தவள் உடம்பு சரியில்லை என்று விடுப்பு எடுத்துக்கொண்டு போய்விட்டாள் என்று கூறினார்கள். லீவா, வீட்டுக்கு வரவில்லையே என்று குழம்பிய பிரதீப், GM Adithan இருக்கிறாரா என்று கேட்டான். ஒரு நிமிடம் என்று கூறிவிட்டு ஆதித்தனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, சார், உங்களை பார்க்க பிரதீப்னு ஒருத்தர் வந்திருக்காரு என்று கூறினாள் சுசீலா. ஓகே, வர சொல்லுங்கள் என்று பதில் வரவும் பிரதீப் பக்கம் திரும்பி, GM வர சொல்றார், உள்ள போங்க என்று அனுப்பி வைத்தாள் சுசீலா. அரை கதவு லேசாக தட்டப்பட எஸ் கமின் என்று கூறிய ஆதித்தன் உள்ளே நுழைந்தவனை கண்டதும் தூக்கி வாரி போட நிமிர்ந்து உட்கார்ந்தான். Sir, I am Pradeep, Sona கம்ப்யூட்டரில் என்ஜினியரா இருக்கேன். ஓ ஃபைன், உட்காருங்கள். என்னை ஏன் பார்க்க வந்தீர்கள்? நான் முதலில் சந்தியாவை பார்க்க வந்தேன். அவள் லீவாம், ஆனால் வீட்டிற்கு வரவில்லை. அதனால் உங்களை கேட்கலாம்னு வந்தேன். அவங்க லீவுனா ஏன் லீவுன்னு அவங்க கிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? அத்துடன் உங்களுக்கே அவங்க எங்கேன்னு தெரியவில்லைன்ற போது எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியவில்லை சார். அதோடு இப்ப சந்தியாவும் நீங்களும் உடனடியா என்னுடன் வரணும் சார். நிலைமை ரொம்ப சீரியஸ். அது சரி, என்னை எப்படி தெரியும் உங்களுக்கு? இது என்ன சார் கேள்வி? நேற்று சாயந்தரம் தான் உங்களை பீச்சில் பார்த்தேனே. உங்களை அறிமுகம் செய்து வைக்க தான் சந்தியா என்னையும் வர சொன்னாள். நீங்க வந்தவர் அவள் கூப்பிட கூப்பிட அவசரமா போய்விட்டீர்கள். ஆனால் என்னை நீங்கள் பார்த்திருக்க வேண்டுமே. அவன் இயல்பாய் பேச ஆதித்தன் திகைத்தான் யோசனையோடு. சந்தியாவிற்கு நீங்கள் உறவா என்று கேட்டான் பதைக்கும் இதயத்தோடு. ஆமாம், நான் அவள் அண்ணன். என்னது அண்ணனா? சந்தியா அவள் அம்மாவுக்கு ஒரே பெண்தானே? என்ன சார் இது, உடன் பிறந்தால் தான் தங்கையா? என் அம்மாவும் சந்தியா அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸ். அவள் பிறந்த போதே இதுதான் உன் தங்கைன்னு சொல்லிதான் என் கையில கொடுத்தார்கள். அப்போதிலிருந்து இப்போது வரை நாங்கள் வேறு வேறு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்னு நாங்கள் நினைத்ததே இல்லை. ஆதித்தன் நெற்றியில் அறைந்து கொண்டான். ஐயோ, மோசம் போய்விட்டேனே, என் வாழ்வை நானே நாசம் செய்து கொண்டேனே. பிரதீப்பின் முகம் சுருங்க ஆதித்தனை பார்த்தான். அவனுக்கு எதுவோ புரிந்தது. அதனால் அவன் இதயம் பிளந்தது. அத்தியாயம் 26. பூவே, என் கரம் பிடித்து பூமியிலே நீ வளர்ந்தாய், நீ அறியாய் நீதான் என் தாய்.
நீ உணராய், நீதான் என் வேர். உன்னை பொத்தி வளர்த்திடவே என்னை பொத்தி என்னை காத்தேன். உன் முகம் என் மடி தாங்க என் உயிரை நான் கேட்டேன். நான் வாழ்ந்ததும் உனக்காக, என் வாழ்க்கையும் உனக்காக. சந்தியாவிடம் என்ன கேட்டீர்கள்? பிரதீப்பின் குரலில் புயலின் சீற்றம் இருந்தது. சொல்லுங்கள், ஏன் மௌனம் சாதிக்கிறீர்கள்? உங்களிடம் எல்லோரும் குறை கண்ட போது அவள் மட்டும் நிறை கண்டாலே அவளிடம் என்ன கேட்டீர்கள்? பதில் பேசாமல் இருந்தால் எப்படி மிஸ்டர் ஆதித்தன்? அண்ணா, என்னன்னு தெரியல, ஆனா என் மனம் அவரை ரொம்ப விரும்புது. இறைவன் எனக்கு கொடுத்த துணை இவர்தான்னு தோன்றுகிறது. இப்படியெல்லாம் சொன்னாலே என் அன்பு தங்கை, அவளிடம் என்ன கேட்டீர்கள் என்று எனக்கு தெரிய வேண்டும். பிரதீப் கேட்க கேட்க மௌனம் சாதித்த ஆதித்தன் அதற்கு மேல் தாள முடியாமல் அவன் கரம் பற்றி கொண்டான். கண் கலங்க, பிரதீப், எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள், என்னை எதுவும் பாதிக்காது. நான் செத்துவிட்டேன், உயிரோடு பிணமாகி விட்டேன். என் சந்தியா உன்னை பார்க்கவே அருவருப்பாக இருக்கிறது என்று என் மேல் வெறுப்பு கொண்டு விலகி போன பின் எனக்கு என்ன இருக்கிறது என்று கசப்புடன் கூறினான். பிரதீப் அவனிடமிருந்து தன் கரங்களை விடுவித்துக் கொண்டு யோசனையாய் தாடையை தடவியபடி ஒரு நிமிடம் அமர்ந்து விட்டான். உடனே எழுந்து கொண்டவன் ஆதித்தனை பார்த்து, ஆதித்தன், எது எப்படி இருந்தாலும் இப்போது நாம் உடனடியாக கவனிக்க வேண்டிய விஷயமே வேறு. அண்ணன் சித்தி மரண பாதையில இருக்கிறாங்க. கடைசியாக சந்தியாவையும் உங்களையும் சேர்த்து பார்க்க ஆசைப்படுறாங்க. அதனாலதான் நான் உங்கள் இருவரையும் கூட்டி போக ஓடி வந்தேன். இங்கே கதை இப்படி இருக்கிறது. சரி வாங்க போகலாம் என்று எரிச்சலுடன் கூறினான். சந்தியா எங்கே போனாள் என்று தெரியவில்லையே. எனக்கு தெரியும், போகும்போது கூப்பிட்டுக்கலாம் வாங்க. ஆதித்தனின் காரில் ஏறியதும் பிரதீப் போக சொன்ன இடம் பெருமாள் கோவில். கோவிலின் உள்ளே போய் தேடினார்கள். உள் பிரகாரத்தில் ஒரு தூணில் சாய்ந்து அமர்ந்து முழங்கால்களில் முகத்தை பதித்திருந்தவள் சந்தியா என்று பிரதீப் அழைக்கவும் நிமிர்ந்தாள். அன்னத்தின் விழிகள் செருக ஆரம்பித்தன. சந்தானலட்சுமி பதட்டத்துடன் வாசலையே பார்க்க பிரதீப் சந்தியாவுடன் ஆதித்தனுடனும் ஓடி வருவது தெரிந்தது. சந்தியா முன்னால் ஓடி வந்தாள். அவள் கண்முன் எவர் முகமும் தெரியவில்லை. அம்மா என்று அடி வயிற்றிலிருந்து அலறியவாறு அன்னையின் கரத்தில் வந்து விழுந்தாள். அன்னத்தின் விழிகளில் உயிர் வந்தது, ஒளி வந்தது. மரண பாதையில் இருந்தவள் மகளின் முகத்தை பார்த்ததும் தவித்தாள். தாய் தன்னை விட்டு போய் விடுவாளோ என்ற அச்சத்துடன் கதறும் மகளை பார்த்து பரிதவித்தாள். சந்தியாவிடம் நகைப்பெட்டியை நீட்டி, செல்லம், இந்த நகையெல்லாம் அம்மா உனக்காக சேர்த்தது, என் கண்குளிர போட்டு காட்டுமா என்று கேட்டுக்கொண்டாள். தாயின் கோரிக்கையை நிறைவேற்ற ஒரு நொடியில் அனைத்தையும் அணிந்து காண்பித்தாள் சந்தியா. அன்னம் ஆதித்தனை பார்க்க அவன் அன்னத்தின் அருகே வந்து குனிந்து கேட்டான், தம்பி, சாக போறவ கடைசியா கேட்கறத செய்வீங்களா? ஆதித்தன் யோசிக்கவில்லை. அன்னத்தின் கரத்தின் மேல் சத்தியம் செய்தான். நீங்க கேட்கறத செய்யற அத்த. சந்தானோ அதை கொடு என்ற அன்னம் ஆதித்தனின் கையில் ஒரு பொட்டலத்தை கொடுத்தாள்.
அவன் பிரித்து பார்த்தான். மஞ்சள் கயிறு கோர்த்த மாங்கல்யம் இருந்தது. அண்ணா, அவங்க ரெடியா இருக்கிறாங்களா? கோபாலன் ரெஜிஸ்டராரை அழைத்து வந்தார். ஆதித்தன் மலைத்தான். அத்தை, என்ன இது? அவன் தடுமாற்றத்துடன் கேட்க அன்னம் நலிந்த குரலில், என் மகளை அனாதையா விட்டுட்டு நான் எப்படி போவேன் தம்பி? நீங்க வார்த்தை மாறாம நாளைக்கே அவளை கல்யாணம் பண்ணி கொள்ளலாம். இன்று என் மகளை தனியே விட்டுவிட்டு செத்து போனால் என் கட்டை வேகுமா தம்பி? நீங்கள் தானே என் மகளை பெண் கேட்டீர்கள். எப்போதோ நடத்தப் போகிற கல்யாணத்தை இப்போதே என் கண்முன்னே நடத்தி விடுங்கள். நான் நிம்மதியாய் கண்ணை மூடுவேன் என்றாள். சந்தியா பொறியில் சிக்கிய எலியாய் தவித்தாள். பிரதீப் முறைத்தான். சந்தானலட்சுமி கண்ணீர் சிந்தினாள். கோபாலன் தான் சுதாரித்தவராய் 2 மாலைகளை கொடுத்து ஆதித்தனை அணிந்து கொள்ள சொன்னார். ஆதித்தன் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். கோபாலன் கொடுத்த மாலைகளில் ஒன்றை தன் கழுத்தில் போட்டுக்கொண்டவன் இன்னொன்றை அவசரமாய் சந்தியாவின் கழுத்தில் போட்டான். தாயின் மரணப்படுக்கை செயலற்றவளாயாக்க ஆதித்தனை உறுத்து விழித்தவாறு சந்தியா நின்றாள். பிரதீப் கூட அந்த நேரம் ஆதித்தனின் செய்கையை வெறுத்தான். சந்தானலட்சுமி டேப் ரிகார்டரை போட கெட்டி மேலே இசை ஒலித்தது. அந்த மருத்துவமனையின் டாக்டர்கள், நர்ஸ்கள், மற்ற நோயாளிகள் அனைவரும் அங்கு வந்து கூடிவிட ஆதித்தன் சந்தியாவின் கழுத்தில் தாலியை கட்டினான். அன்னத்தின் முகத்தில் அளவிட முடியாத நிம்மதி தெரிந்தது. திருமண பதிவாளர் கோபாலன் விவரம் சொல்லி அழைத்ததன் பேரில் கருணை அடிப்படையில் அங்கே வந்திருந்தார். திருமணத்தை முறைப்படி அவர் பதிவு செய்ய ஆதித்தனும் சந்தியாவும் கையொப்பமிட்டார்கள். பிரதீப்பும் கோபாலனும் சாட்சி கையெழுத்து இட்டனர். இப்போ திருப்தி தானே அண்ணோ? சந்தியாவுக்கு சாஸ்திரப்படி தாலியும் கழுத்துல ஏறிவிட்டது, சட்டப்படி கல்யாணத்தையும் பதிவு பண்ணியாகிவிட்டது, போதுமா என்று சந்தானலட்சுமி கேட்டாள். போதும் சந்தானோ என்று கூறிய அன்னம் சந்தியாவின் கைப்பிடித்து ஆதித்தனிடம் ஒப்படைத்தாள். இப்போது பிடித்த கையை எப்போதும் விடமாட்டேன்னு சத்தியம் செய்யுங்க தம்பி என்று அன்னம் கூற ஆதித்தன் சத்தியம் செய்து கொடுத்தான். கல்யாண கோலத்தில் மாலையும் புதுத்தாலியும் கழுத்தினில் தொங்க சந்தியா நின்றதை கண்குளிர கண்டவள் மகளை நோக்கி கை நீட்டினாள். அம்மா என்று தாயின் தோளில் முகம் புதைத்து விம்மி அழுதாள் சந்தியா. அன்னத்தின் கைகள் சந்தியாவின் தலையை கோதி கொடுத்தன. திடீரென்று வாசல் புறம் சத்தம் கேட்க சந்தியா திரும்பி பார்த்தாள். சிறு வயதில் பார்த்த தயானந்தன் அவளின் தந்தை வயோதிக தோற்றத்துடன் வந்து நின்றார். ஆத்திரத்துடன் எழுந்திருக்க முயன்ற சந்தியாவின் தோலை சந்தானலட்சுமியின் கரங்கள் அழுத்தி உட்கார வைத்தன. பதற்றத்துடன் தாய் ஆத்திரப்பட்டு விடுவாளோ என்று பார்த்த சந்தியாவின் கண்கள் வியப்பில் ஆழ்ந்தன. அன்னத்தின் விழிகள் தயானந்தனின் முகத்தையே அள்ளி பருகுவது போல் பார்த்தன.
அன்னத்தின் நிலையை கேட்டு ஓடி வந்த தயானந்தனும் வைத்த கண் வாங்காமல் மனைவியையே பார்த்தார். உடல் மோகத்தில் தான் கை நழுவ விட்ட தன் கண்மணியை பார்த்தார். கணவனின் முகத்தையே பார்த்த அன்னத்தின் விழிகள் அசைவின்றி அப்படியே நிலைத்தன. அம்மா என்று சந்தியா கதறிய கதறல் காதில் விழாத தூரத்திற்கு அன்னம் சென்று விட்டாள். வாழ்க்கை போர்க்களமான போது சளைக்காமல் போர் புரிந்து மகளை ஆளாக்கிய அந்த வீராங்கனை சாவின் அருகாமையில் மகள் மனதின் போராட்டத்தை அறியாமல் அப்போதும் அவளுக்கு வழி ஏற்படுத்திவிட்டு மறைந்து போனாள். அமைதியை தேடி அன்னத்தின் ஆன்மா காற்றில் கலந்து விட்டது. அத்தியாயம் 27. வாழ்க்கை என்ன வரமா இல்லை ஆயுள் தண்டனையா? இது விடுகதையா இல்லை சிறுகதையா? என் துயரம் என்றும் தொடர்கதையா? எதுவும் அறியேன் அன்னையின் ஆணையை தவிர. அம்மா உணவகம் எல் போட்டால் விழ இடமின்றி கூட்டத்தால் நிறைந்திருந்தது. அன்னத்தின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளத்தான் அவ்வளவு கூட்டம். அம்மா, இவ்வளவு மனிதர்களின் அன்பை சம்பாதித்து வைத்திருந்தாயா? சந்தியா கதறி அழுதாள். அன்னத்தின் இறுதி சடங்கிற்கு பணம் செலவழிக்க தயானந்தன் துடித்தார். சந்தியா மறுத்துவிட்டாள். பெரியம்மா, என் அம்மா இந்த ஆள் மேல அளவு கடந்த அன்பு வைத்திருந்தாங்க. அதனால் தான் தன்னோட இறுதி மூச்சை விடுவதற்கு முன் இந்த ஆளை பார்க்க துடிச்சிருக்காங்க. அதனால அவங்க இந்த ஆளை மன்னிச்சிட்டதா அர்த்தம் இல்ல. என் அம்மா உயிரோடு இருந்த போது அவங்கள துடியா துடிக்க வச்ச இந்த பாவியோட பணத்தை என் அம்மாவோட கடைசி யாத்திரைக்கு வாங்குறதாவது? அந்த ஆளை ஓரமா நின்னுட்டு போக சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, இன்றைக்கு ஒரு நாள் என் அம்மாவிற்காக இந்த ஆளின் முகத்தை சகித்துக் கொள்வேன். நாளைக்கு என் முன்னால் ஏதேனும் உறவு கொண்டாடிக்கிட்டு வந்து நின்னால் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன், சொல்லிட்டேன். அன்னத்தின் இறுதி யாத்திரைக்கு தயாரானவர்கள் கொல்லி போடுற பிள்ளை யாரு என்று கேட்க இதோ என்று வந்தான் பிரதீப். தலையை மொட்டையடித்துக் கொண்டு அன்னத்தின் உடல் முன்னால் அவன் நடந்து சென்ற போது சந்தியா ஆதித்தனை பார்த்த பார்வை சீ அற்ப பதரே என்றது. அன்னத்தின் சிதைக்கு பிரதீப் வைத்த நெருப்பு ஆதித்தனின் இதயத்தை சுட்டெரித்தது. 16ஆம் நாள் காரியம் முடிந்த பின்னால் அதுவரை சந்தியாவுடன் அம்மா உணவகம் நடந்த இடத்தில் கூடவே இருந்த சந்தானலட்சுமியும் கோபாலனும் சந்தியாவிடம் வந்தனர். பிரதீப் அமைதியாய் சுவரில் சாய்ந்து நின்றான். எதையும் யோசிக்காமல் அன்னத்தின் போட்டோவின் மேல் தலையை சரிந்து கண்ணீர் விட்டு கொண்டிருந்த சந்தியா அவர்களின் முகம் பார்த்தாள். சந்தானலட்சுமி சந்தியாவின் முகம் துடைத்தாள். இனி அழுது ஆக போறது என்ன? போன உயிர் திரும்பி வரவா போகுது? முகமெல்லாம் வீங்கி கிடக்குது. எழுந்து உன் துணிகளை அடுக்கி வை. தேவைப்படும் பொருள்களை மட்டும் எடுத்துக்கோ, கிளம்பு. எங்க பெரியம்மா, நான் எங்க போவேன்? முட்டாள் மாதிரி பேசாத, உன் புருஷன் வீட்டுக்கு தான் போற, கிளம்பு. என்ன என்ற சந்தியா அதிர பிரதீப் தாயையும் தந்தையையும் பார்த்து, அவளிடம் நான் புரியும்படி எடுத்து சொல்றேன், நீங்களே எந்த சாமானை எடுத்து போகலாம்னு ஒரு முடிவுக்கு வந்து கட்டி வைங்க என்றான்.
தாய் தந்தையர் வெளியேறியதும் சந்தியாவின் எதிரே ஒரு ஸ்டூலை போட்டு அமர்ந்தவன் தங்கையின் முகம் பார்த்தான். அவள் விழிகள் ஆயிரம் கதை சொல்லின. ஓர் பெருமூச்சை வெளியேற்றியவன் கூறினான், சந்தியா, நிலைமைய புரிந்து கொள். இந்த வீட்டில் அம்மா உணவகம் நடக்கிறது. இதை நடத்தும் உரிமையை சித்தி, ஆடிய பாதம், கனகம் இவங்க 2 பேருக்கும் கொடுத்துட்டாங்க. நீ இந்த வீட்டில் இனி இருக்க முடியாது. ஹோட்டல் நடத்த தேவையான சாமானை நாம் அவங்களுக்கு விட்டு கொடுக்கணும். பத்தது கொஞ்சம்தான். சீக்கிரம் கட்டி வை. இப்போது ஆதித்தன் காரோடு வந்து விடுவார். அண்ணா, நீ கூட என்ன புரிந்து கொள்ளாமல் பேசுகிறாயே. அவர் யார்? நான் யார்? நான் ஏன் அவரோடு போகணும்? நிலைமையை புரிந்து கொள்னு சொன்னேன், அடம் பிடிக்கிறாயே. ஆதித்தன் யார்? உன் புருஷன், தாலி கட்டிய புருஷன். சட்டப்படி உங்கள் கல்யாணம் பதிவாகி இருக்கிறது. அண்ணன் சித்தி நிம்மதியாய் கண்ணு மூடியது ஆதித்தனோட இனி நீ வாழ்வாய் என்பதால் தான். சந்தியா, உங்களுக்குள் மனஸ்தாபம் ஏற்பட்டிருப்பது அம்மா அப்பாவிற்கு தெரியாது. இதை அவர்களுக்கு தெரியப்படுத்துவதும் நல்லதல்ல. அதனால நீ கிளம்பு. மாட்டேன் அண்ணா, இந்த வீட்டை விட்டு போகணும்னா நான் லேடிஸ் ஹாஸ்டலுக்கு தான் போவேன், அவரோடு போக மாட்டேன். சந்தியா, நீ என்ன பச்சை குழந்தையா? நாங்க உயிரோடு இருக்கும்போது உன்னை ஹாஸ்டல்ல தங்க வைக்க விட்டுடுவோமா? நீ போவதற்கு இடம் இல்லைன்னு ஆதித்தனோட போக சொல்ற? திரும்ப திரும்ப சொல்றேன், ஆதித்தன் உன் கணவன். அவருடைய வீடுதான் இனி உன் வீடு. போ, இருந்து போராடு. கணவன் மனைவி சண்டை 4 சுவர்களுக்குள் தான் இருக்க வேண்டும். 4 பேருக்கு தெரியக்கூடாது. பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, இனி உன் வாழ்க்கை அவரோடுதான். இதை தலையில் ஏற்றிக்கொள். சும்மா பிடிவாதம் பிடிக்காத. அண்ணா, அவர் சூழ்நிலையை அவருக்கு சாதகமாக்கிக்கிட்டு தட்டிய தாலி இது. எப்படி கட்டினால் என்ன? தாலி தாலிதானே. அம்மாவிற்காகத்தான் அதை நான் ஏற்றேன் அண்ணா. அதே அம்மாவை சாட்சியாக வைத்துத்தானே உன் கல்யாணம் நடந்தது. அண்ணன் சித்திக்கு அவ்வளவுதான் மதிப்பா? நீ உன் தாயை மதித்தால் அவங்க நடத்தி வைத்த கல்யாணத்தையும் மதிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். இது அவங்க நடத்தி வைத்த கல்யாணம். ஆதித்தன் அவங்க உனக்காக தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளை. பிரதீப் பக்குவமாய் பேசினான். அன்னை நாணை என்ற கட்டுக்குள் சந்தியாவை பிணைத்தான். சாமர்த்தியமாய் அவள் மனதில் அதை பதிய வைத்தான். தனித்து நிற்கும் தங்கையின் வாழ்வை சீராக்க பாடுபட்டான். சந்தியாவை அவன் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவள் வாழ்வு அது என்னாவது? சந்தர்ப்ப சூழ்நிலை ஆதித்தன் சந்தேகித்து விட்டான். உண்மை அறிந்ததும் துடித்து போகவில்லையா? யாரிடம் குறையில்லை. தங்கம் கூட சுத்த 24 கேரட்டில் இருந்தால் நகை செய்ய பயன்படாது. கூட செம்பும் சேர்க்க வேண்டும் தானே. சந்தியா தன்மானம் மிக்கவள். தானாய் ஆதித்தனை ஏற்க மாட்டாள். தாயின் கட்டளை என்றுதான் அவளை பணிய வைக்க வேண்டும். சந்தியா, ஆதித்தன் உன்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லியிருக்கட்டும். உனக்கு அன்னம் சித்தி பெற்ற தாய். ஆதித்தனுக்கு யார்? அவ்வளவு பெரிய கம்பெனியின் GM பதவியில் இருப்பவர். அவர் கல்யாணம் எவ்வளவு ஆடம்பரமாக நடக்க வேண்டும் என்று விரும்பியிருப்பார். ஆனால் ஆதித்தன் உன் அம்மாவின் வார்த்தைக்காக ஆஸ்பத்திரியில் 5-6 பேர் சுற்றி நிற்க தாலி கட்டவில்லையா?
எவ்வளவு நகை போடுகிறீர்கள், எவ்வளவு ரொக்கம் கொடுக்கிறீர்கள், கார் பங்களா கொடுப்பீர்களா என்று பெண்ணுக்கு சீர் கேட்கிற உலகம் இது. ஆதித்தன் என்ன கேட்டார்? உன்னை மட்டும் தானே கேட்டார். சந்தேகப்பட்டார், இல்லைன்னு சொல்லல. அதுக்கு அவர் மட்டும்தான் காரணமா? நீயும் தான் காரணம். நானா? நான் என்னென்ன செஞ்சேன்? நீங்கள் இருவரும் காதலர்கள். ஆஸ்பத்திரியில் அவனை விரும்பி இருக்கிறாய். அதன் பின் கடற்கரையில் சந்தித்திருக்கிறாய். மணிக்கணக்காய் பேசியிருப்பீர்கள். அந்த சுவாரஸ்யமான மணி நேரங்களில் ஒரே ஒரு நிமிடம் இந்த அண்ணனை பற்றி அவரிடம் கூறியிருக்கிறாயா? சந்தியா வாயடித்து போனாள். மனதுக்கு பிடித்தவனின் அருகாமையில் மனம் மயங்கி விடுகிறது. அர்த்தமில்லாத வார்த்தை பிதற்றல்கள். அவனுடன் பேசுகிறோம் என்ற சந்தோஷம் மட்டும்தான் நினைவில் இருந்தது. என்ன பேசினோம் என்று நினைவில்லை. பிரதீப் கேட்பது சரிதானே? சந்தியா, அவருக்கென்று யாரும் இல்ல. உன்னை உயிராய் நினைத்திருக்கிறார். அதனால் தான் சந்தேகப்பட்டு விட்டார். சந்தேகம் என்பது எப்போது வரும் தெரியுமா? யார் மேல் வரும் தெரியுமா? நாம் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கும் ஒருவர் மீது வரும். மற்றவர்கள் அதற்கு போட்டியாக வரும்போது வரும். சந்தியாவின் மனம் இருந்தாலும் என்று முரண்டு பிடித்தது. ஆனாலும் அவள் அமைதியானாள். எல்லோரும் ஆளுக்கு ஒரு வேலை செய்து தயாராகி நிற்க ஹாலில் கார் சத்தம் கேட்டது. ஆதித்தன் அவளை அழைத்து போக வந்துவிட்டான். அத்தியாயம் 28. எதை கொண்டு வந்தாய் என்று கேட்கும் பெருமாளே, எதையும் நான் கொண்டு வரவில்லையே, மனதினை ஏன் கொடுத்தாய்? எல்லாமும் மாயை என்று கூறும் பெருமாளே, எனில் ஆண்களிடம் பெண்ணை அடைக்கலமாய் ஏன் சேர்த்தாய்? சந்தியாவின் பொருட்களை கார் டிக்கியில் அடுக்கி வைத்தான் ஆதித்தன். கனகமும் ஆடிய பாதமும் கண்ணீர் விட்டு அழ வீட்டு சாவியை அவர்களிடம் கொடுத்தாள் சந்தியா. அக்கம் பக்கம் குடியிருந்தவர்கள் கூட்டமாய் திரண்டு நிற்க அனைவரிடமும் கைகூப்பி விடை பெற்றுக் கொண்டு காரில் ஏறினாள். சந்தானலட்சுமியும் கோபாலனும் அவளுடன் பின் சீட்டில் ஏறிக்கொள்ள ஆதித்தனின் அருகில் பிரதீப் அமர்ந்து கொண்டான். ஆதித்தனின் கார் கிளம்பியது. 8 வயதில் தாயின் கரம் பிடித்து அவள் கால் பதித்த தெருவை விட்டு அவள் தாய் அவளை விட்டுவிட்டு போனதால் சந்தியா பிரிந்து சென்றாள். புதிய வாழ்வை தேடிச் சென்றாள். ஆதித்தனின் அடுக்குமாடி குடியிருப்பில் அவன் அபார்ட்மெண்ட் வாசலில் பக்கத்து வீட்டு பெண்மணி ஆரத்தி தட்டுடன் நின்று வரவேற்றாள். வலது காலை எடுத்து வைத்து தன் தாய் தனக்கு தேடித்தந்த கணவனின் இல்லத்திற்குள் பிரவேசித்தாள் சந்தியா. சந்தானலட்சுமி சந்தியாவை அதட்டி பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்க சொன்னாள். சந்தியா அலட்சியமாய் சூள் கொட்டினாள். இங்கே பூஜை ரூம் இருக்கு, ஆனால் சாமி படம் இல்ல பெரியம்மா. தம்பிக்கு அது வழக்கம் இல்லாம இருக்கலாம். ஆனா உன் வீட்டுல இருந்து நாம கொண்டு வந்திருக்கிற கடவுள் படங்கள் இருக்கிறதே, விளக்கை துடைத்து எண்ணெய் ஊற்றி திரியிடு, நான் படங்களை மாட்டுகிறேன்.
சற்று நேரத்தில் பூஜை அறை தயாராகிவிட சந்தியாவை அதட்டி உருட்டி பால் காய்ச்ச வைத்து பூஜை அறையில் படைத்து விளக்கேற்ற வைத்தாள் சந்தானலட்சுமி. வீடெங்கும் சாம்பிராணி பத்தியின் வாசனை இருக்க சந்தியா அங்கும் இங்கும் நடப்பதால் ஆதித்தன் தேவலோகம் போல் சொக்கிவிட்டான். அத்தனை அலங்கார சாமான்கள் இருந்தும் அமைதி இழந்திருந்த அவன் மனம் அவள் உருவாக்கிய பூஜை அறையை பார்த்ததும் அமைதி பெற்றுவிட்டது. கல்லும் மணலும் செங்கலுமா வீடு? ஊனும் உயிரும் நிறைந்ததுதான் வீடு. அதை நேசிப்பவர்களிடம் அது பேசும். இந்த வினாடியில் ஆதித்தன் தன் வீட்டை நேசித்தான். அதுவும் மௌனமாய் அதை அங்கீகரித்துக் கொண்டது. இது வாடகை வீடா மாப்ள என்று சந்தானலட்சுமி கேட்க, இல்ல அத்த, சொந்த வீடுதான், ஹவுசிங் லோன் போட்டு வாங்கினேன், லோனும் அடைந்து விட்டது என்று ஆதித்தன் கூறினான். கார் ஆபீஸில் கொடுத்ததா என்று கோபாலன் விசாரிக்க, இல்லை மாமா, அதுவும் லோனில் வாங்கியதுதான், அந்த லோனும் அடைந்து விட்டது, ஆபீஸில் பெட்ரோல் அலவன்ஸ் கொடுப்பார்கள் என்று பவ்யமாய் விளக்கம் கூறினான் ஆதித்தன். அவனுக்கு அவர்களை மிகவும் பிடித்திருந்தது. வந்தோம், தாலி கட்டியவன் வீட்டில் பெண்ணை தள்ளிவிட்டோம் என்று இல்லாமல் அவனது பொருளாதார நிலையை தெரிந்து கொள்ளும் அவர்களது பொறுப்புணர்ச்சி அவனுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. இத்தனைக்கும் சந்தியா அவர்கள் பெற்ற பெண் இல்லை. இந்த சந்தியா என்று அவளது நகைப்பெட்டியை கொடுத்த சந்தானலட்சுமி, பத்திரமா உள்ள வச்சு பூட்டு என்று உத்தரவிட்டாள். அதன் பின் இந்தாங்க தம்பி என்று ஆதித்தனிடம் சில கவர்களை நீட்ட, என்ன அத்தை என்று வினவினான் ஆதித்தன். இதெல்லாம் அண்ணன் சந்தியாவின் பேரில் போஸ்ட் ஆபீஸில் வாங்கி வைத்திருக்கும் கிஷான் விகாஸ் பத்திரங்கள். 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி இருக்கிறாள், 6 லட்சம் ரூபாய் வரும் என்று சந்தானலட்சுமி கூற ஆதித்தன் சிரித்தான். சரி, அதை ஏன் என்னிடம் கொடுக்கிறீங்க? சந்தியாவிடம் கொடுங்க. தம்பி, இது சந்தியா பணமாய் இருந்தாலும் என்று சந்தானலட்சுமி இழுக்க, அத்தை என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இனி சந்தியாவுடையது என்னுடையது என்று தனித்தனியாய் எதுவும் இல்லை. இந்த வீடு, கார், என் பேங்க் பேலன்ஸ், இனி வாழ்நாள் பூராவும் நான் சம்பாதிக்கும் சம்பாத்தியம் அனைத்தும் சந்தியாவிற்கு தான் சொந்தம். அதனால் அதையும் அவகிட்டயே கொடுங்க. சந்தியா இதழ்களை மடித்து கடித்து கொண்டாள். ஏன் நீ நல்லவனாக இல்லாமல் போனாய்? ஏன் அந்த கொடிய வார்த்தைகளை என்னை பார்த்து கேட்டாய்? ஏன் என்ற நெஞ்சம் குமிறியது. சந்தானலட்சுமி சமைத்து அனைவருக்கும் பரிமாற சாப்பிட்டவுடன் கிளம்பினார்கள். ஆதித்தனும் சந்தியாவும் அவர்களை வழி அனுப்ப வைத்துவிட்டு தனித்து நின்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஆதித்தனின் விழிகள் மன்னிப்பை யாசிக்க அதை அலட்சியப்படுத்திவிட்டு சந்தியா படுக்கை அறைக்குள் சென்று படுக்கையில் விழுந்தாள். அம்மா அம்மா என்று அன்னையின் நினைவில் மனம் கதற கண்ணீர் விட்டவாறு தூங்கிவிட்டாள். வெகு நேரம் கழித்து ஆதித்தன் அவள் அருகில் நின்று அவளது கண்ணீர் வழிந்த முகத்தை பார்த்து கொண்டு நின்றதையோ, ஒரு போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட்டு வெளியேறியதையோ அறியாதவளாய் அவள் அயர்ந்து தூங்கினாள்.
காலையில் புது இடத்தில் விழித்து எழுந்தவள் சற்று நேரம் சிந்தனையுடன் அமர்ந்துவிட்டு கதவு திறந்து வெளிவந்தாள். ஹால் சோஃபாவில் 6 அடி உயரத்தை சுருக்கிக் கொண்டு ஆதித்தன் சுருண்டு படுத்திருந்தான். சமையல் அறைக்கு சென்று காஃபி போடலாம் என்று நினைத்து பாலை தேடியவளின் அருகே பால் பாக்கெட் வைக்கப்பட்டது. நிமிர்ந்து பார்த்தால் ஆதித்தன் நின்று கொண்டிருந்தான். பால் பாக்கெட் டெய்லி ஒரு சின்ன பையன் கொண்டு வந்து போடுவான். வாச கதவுல ஒரு பிளாஸ்டிக் பைய தொங்க விட்டுறணும் என்றான். பதில் சொல்லாமல் காஃபி கலந்தவள் 2 கப்களில் ஊற்ற ஒன்றை எடுத்துக்கொண்டவன் ஹாலுக்கு சென்று பேப்பரை எடுத்துக்கொண்டான். சந்தியா காஃபி குடித்து கிச்சனை சுற்றி பார்த்தாள். சின்ன எவர் சில்வர் டப்பாக்களில் மளிகை சாமானும் பெரிய டப்பாக்களில் அரிசி பருப்பு வகையறாக்களும் இருந்தன. ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தால் காய்கறிகள் இருந்தன. நிமிஷத்தில் சப்பாத்தி குர்மா தயார் செய்து மதியத்திற்கு எலும்பிச்சை சாதம் செய்து டப்பாக்களில் நிரப்பி வைத்தவள் குளித்து உண்டு முடித்து கிளம்பினாள். செருப்புகளில் கால் நுழைத்தவளை பார்த்து, எங்க கிளம்புற என்றான் ஆதித்தன் சுவரை பார்த்தவாறு. ஆபீஸ்க்கு என்றாள் சந்தியா வெறுப்புடன். அது தெரிகிறது, 2 பேரும் ஒரே ஆபீஸுக்கு தானே போகிறோம், அப்புறம் என்ன தனித்து பயணம் கிளம்புற? சும்மாவே திடீர் கல்யாணம்னு ஆபீஸ்ல பேசிக்கிறாங்க. வெறும் வாயை மெல்கிறவர்களுக்கு அவல் தரப்போகிறாயா? சேர்ந்து போகலாம் என்றான் ஆதித்தன் கண்டிப்புடன். வேறு வழியின்றி உடன் கிளம்பியவளுடன் காரில் ஏறி அலுவலகம் சென்றான். நாராயணன் அழைக்கவும் இருவரும் அவர் அறைக்கு சென்றனர். உட்காருங்க சந்தியா, மிஸ்ஸஸ் ஆதித்தன் ஆகியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அதே நேரம் உங்கள் அம்மா இறந்ததற்கு எங்கள் வருத்தங்கள் என்றார் நாராயணன். அதே அறையில் அமர்ந்திருந்த விமலா, மிஸ்டர் ஆதித்தன், உங்களின் மேரேஜ் ரிசப்ஷனை வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. சந்தியாவுடைய அம்மா இருந்து விட்டதால் துக்கத்தில் இருக்கும் அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாராட்டுக்கள் என்றாள். அலுவலகத்தில் ஒவ்வொருவரும் தனித்தனியே வந்து வாழ்த்துக்களை கூறி துக்கமும் விசாரித்துவிட்டு சென்றனர். பகலில் அலுவலகத்தில் வேலை செய்யும் போது மறையும் தாயின் நினைவு மாலையில் சூழ்ந்து கொள்ள இரவுகளை துக்கத்துடன் கண்ணீர் விட்டவாறு தூக்கமின்றி கழித்தாள் சந்தியா. ஆதித்தன் அதை அறிந்தான். அவன் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது. இறுதியில் ஒரு துயரத்தை மறக்கடிக்க மற்றொரு துயரத்தை கொடுத்தான்.